அண்ணன் சீமான் அவர்கள் வந்து 10 நிமிஷம் சந்திச்சிருந்தாங்க. அன்னைக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயம் மாறி இருக்கு. எல்லாத்தையுமே அந்த கட்சியோட முக்கிய நிர்வாகியான காளியம்மாள் அவர்களே வந்து உடைச்சிட்டாங்க. சிம்பிளா உடைச்சு விட்டாங்க. 10 நிமிஷம் தான் போனா உண்டு. தூள் படத்துல வந்து விஜய் விவேக் எல்லாத்தையும் ஒட்டி வச்சிருப்பாப்புல. டக்குன்னு அந்த அம்மா வந்து பரவ முடியுமா வந்து பாத்தீங்கன்னா, ஏன்டா இதைத்தான் நைட்டு பூரா ஒட்டிக்கிறீங்களான்ற மாதிரி 14 வருஷம் 15 வருஷம் பொய்ய வந்து அந்த அம்மா வந்து ஈஸியா வந்து உடைச்சு விட்டாங்க.
பறவை மணியம்மா.
இவர் இந்த கருத்து தெரிவிக்கிறப்ப அரசு நாம சூப்பர் ஸ்டாரு, அவரு சினிமா சூப்பர் ஸ்டார்னு சொல்றப்பயே பின்னாடி பக்கம் கைதட்டு விழுகுது. முன்னாடி பக்கம் உட்கார்ந்து இருந்த காளியம்மாள் உட்பட அனைத்து நாத்தக்க நிர்வாகிகளும் ஏன் கை தட்டல? அதுவும் காளியம்மாள் வந்து வாயில வந்து கை வச்சு அவங்க அப்படி பாக்குறாங்க சீமான. மான மராட்டியை நீயே வந்து தமிழ்நாட்டுல இருந்து நிக்கிற, உனக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து இங்க என்ன வேலை, நடிச்சியா அப்படியே போயிரு, இல்ல இமயமலைக்கு போயிரு, இங்கெல்லாம் நீ ஏன் வர, நீ உனக்கு வெற்றி வந்தா சுடுகாட்டுல போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்களை வந்து எவ்வளவு கீழ்த்தனமாக விமர்சனம் பண்ண முடியுமோ, திமுக அரசாங்கமும் அதிமுகவும் விமர்சனம் பண்ணதை விட அதிகமாக வந்து விமர்சனத்துக்கு ஆளாக்கப்பட்டது யாருன்னா வந்து சீமானாலதான் விமர்சனம் ஆக்கப்பட்டாங்க. ஒரு தமிழனை தமிழன் எதிர்ப்பதற்கும் ஒரு தமிழனை வீழ்த்துவதற்கும் ஒரு மராட்டியர் காலையை வந்து பிடிக்கும். இது எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம். நீங்க ஏன் அப்படின்னு பயப்படுறீங்க விஜய் அவர்களை பத்தி?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு சோழ பாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப வந்து சீமான் நேற்று நடந்த மாவீரர் கூட்டத்துல வந்து ரஜினிகாந்துக்கும் அவருக்கும் நடந்த சந்திப்பை பத்தி பேசினாரு. அதாவது சினிமால அவர் சூப்பர் ஸ்டார்னா அரசியல்ல சூப்பர் ஸ்டார் நம்ம தான் அப்படின்ட்டாரு. அதாவது இதுக்கு முன்னாடி இது சீமான் தான் சொன்னாரு, அண்ணாவுக்கு யாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு தம்பி சிம்புன்ட்டாரு. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் இப்ப ரஜினிகாந்தை பிடிச்சி ஓடிட்டு இருக்காரு. இந்த அரசியல் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் வாயே அவர் உருட்டு, என்ன வேணா உருட்டிக்கலாம். அந்த மாவீரர்கள் கூட்ட நாள்லயே வந்து நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்கள்லாம் நடந்துச்சு. எப்பயுமே அவர் என்ட்ரி ஆகிறப்ப வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா சேர் ஃபுல்லானதான் வந்து அவர் என்ட்ரி ஆவாப்ல. ஆனா இப்ப அந்த மாவீர கூட்ட நாள்ல வந்து பாத்தீங்கன்னா உள்ள என்ட்ரி ஆகிறப்பயே பெரும்பாலான சேர்ஸ் வந்து காலியா தான் இருந்துச்சு.
இல்ல அதுல என்ட்ரிலே பாத்தீங்கன்னா எப்பயுமே இந்த மாதிரியா வாக்குல வர மாட்டாரு.
சீமான்
ஒருவேளை விஜயை காப்பி அடிக்கிறாரா?
காப்பி அடிக்கிறான்னு சொல்ல முடியாது, ட்ரை பண்றாரு, அவ்வளவுதான்.
சரி சரி சரி. இல்ல விஜய் மாதிரியா வந்து டாட்டா காமிச்சிட்டு.
ட்ரை பண்ணி பாக்குறாப்புல, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தாரு. பட் ஆனா வந்து அதுல அவர் எக்ஸ்போஸ் ஆயிட்டாப்புல. நாதக கட்சியோட மிகப்பெரிய ஒரு பலம் என்னன்னா வந்து அவங்க ரோட்ல ஒரு கூட்டம் போட்டாலும் சேர்ல உட்காந்தவங்க போல வந்து சுத்தி வந்து நிப்பாங்க எல்லாருமே. அதுதான் வந்து அந்த கட்சியோட மிகப்பெரிய பலமா இருந்துச்சு. ரோட்ல போறவங்க கூட நின்று பார்த்துட்டு போவாங்க என்ன ஏதுன்ட்டு. ஆனா இப்ப வந்து சேரே காலியா இருக்கிறது தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ரெண்டாவது, இப்ப நம்ம சீமான் வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, ஏன் வந்து நீங்க சீமானை இவ்வளவு விமர்சனம் பண்றீங்க, இந்த மாதிரி தமிழ் தேசியத்துக்கு மேல வந்து நிறைய வந்து வெறுப்புணர்ச்சி அதிகமாகிற மாதிரி இருக்கு, இதனால பண்றாங்க, தவறா புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது ஏன் சீமான் வந்து அதிகம் விமர்சனம் பண்றோம்னா, சீமான் கையில எடுத்திருக்க அந்த ஆயுதம்ன்றது தமிழர்களுடைய ஆயுதம். அது தமிழ் தேசியம்ன்றது வந்து மிகப்பெரிய வந்து தமிழர்களுக்கு உண்டான கடைசி எஜ்ஜில் உள்ள ஒரு பிரம்மாஸ்திரம். அதை வந்து ஒரு குரங்கு கையில கிடைச்ச பூமாலை மாதிரி இவர் கையில எடுத்துட்டு கோமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இதை வந்து முழுமையா வந்து நீர்த்து போக வைக்கிறார். அதுதான் விஷயம். எப்படி 2009க்கு அப்புறம் இந்த ஒரு மிகப்பெரிய எழுச்சி தமிழ்நாட்டில் இருந்ததை வந்து மிக லாபகமா இந்த கோமாளினாலதான் வந்து அது ஆமக்கறி பன்னிக்கறி இந்த மாதிரி ஒரு என்ன சொல்ற, இன்னைக்கு வந்து நீங்க மாவீரர் அந்த மாதிரி விஷயத்த நீங்க பேசுறப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஆமக்கறி பன்னிக்கறி, அவர் என்ன சீமானை வந்து பார்த்தா அவர் மார்பிள் தான் படுத்திருப்பாப்புல, அவர் வந்து தடவி கொடுப்பாப்புல அப்படின்ட்டு இல்லாத இந்த கட்டுக்கதைகள் தான் வருது. ரொம்ப கேலி கூத்தா போயிருச்சு இது.
ஆயுத பயிற்சி மேலும்
ஒரு அதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு போராளிகள் வந்து வாழ்ந்த ஊரு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் ஒரு சோழர்களுக்கு பின்பு ஒரு அதே புலிக்கொடியை உயர்த்தி இவ்வளவு பெரிய ஒரு இயக்கமா உலகம் முழுதும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்ச அந்த ஒரு போராளியை வந்து எவ்வளவு தூரம் கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம். இது அது வந்து சிங்களர் கூட அந்த கேவலப்படுத்திக்க மாட்டாங்க இவ்வளவு தூரம். அவ்வளவு தூரம் கேவலப்படுத்துற வந்து ஒரு ரொம்ப ஒரு ஈனத்தனமா நடந்துக்கிறவர் தான் வந்து இந்த சீமான்றவர்.
இட்லி கூட கறி,
இட்லிக்குள்ள கறி என்னென்னத்தையோ வந்து பாத்தீங்கன்னா எதை சொன்னாலும் பொய். அவர் உயிரோடு இருக்கிறப்ப இதை பத்தி பேசினாருன்னா பேச மாட்டாப்ல. ஏன் பேச மாட்டான்றது அவருக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். ரா வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா புடிச்சிட்டு போயிடும் அவரை. ஆக இவரு எனக்கே என்ன டவுட் ஆகுன்னா, இவர் வந்து இந்த மாதிரி தமிழ் தேசிய கொள்கைகள், தமிழர்கள் மீதான வரலாறு, தமிழர்கள் மீதான பண்பாடுகள் இதை வந்து சிதைக்கிறதுக்காண்டியே இந்த மாதிரி ஒரு கோமாளியை வந்து பின்னின்று ஏதோ ஒரு பெரிய கை இயக்குதோன்றதான் வந்து எனக்கு ரொம்ப வந்து சந்தேகமாகவும் அச்சமாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏன் வந்து இன்னைக்கு அந்த ரஜினியை பத்தி பேசுறப்ப நீங்க அதை கவனிச்சிருப்பீங்க, நீங்க சொல்லிட்டீங்க இந்த மாதிரி ரஜினியை வந்து நம்ம பார்த்தோம்னா அவர் அரசியல் சினிமா சூப்பர் ஸ்டாரு, நம்ம வந்து பாத்தீங்கன்னா அரசியல் சூப்பர் ஸ்டாரு நாம அப்படின்றாப்புல.
அரசியல சூப்பர் ஸ்டார் நாம. ஆமா,
அந்த இடத்துல தான் வந்து நீங்க யோசிக்கணும். அண்ணன் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நான் நான் தான் பேசுவாப்புல. இப்ப நாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்த உள்ள வைக்கிறாப்புல. ஏன்னா நாளைக்கு ஏதாவது இந்த இன்டர்வியூ கேட்டா வந்து நான் என்னையே சொல்லவே இல்லையே, என் கட்சிக்காரன் தான் சொன்னேன், நாங்க சூப்பர் ஸ்டார்னு சொன்னேன் அப்படின்னு மாத்தி பேசுற ஆள் தான் அவரு. ஏன்னா ஒரு நாக்கு கிடையாது சீமானுக்கு,
இல்ல ஒருவேளை திடீர்னு விஜயோட அரசியல் வருகைக்கோ இல்ல அடுத்து ஏதாவது விஜய்க்கு ஏதாவது ஒரு ரஜினி வாழ்த்து சொல்லிட்டாருன்னா ரஜினிக்கு சீமானுக்கும் உள்ள அரசியல் வேற மாதிரி
வேற மாதிரி ஆயிரும். இல்ல இந்த சந்திப்பையே வந்து அவர் என்ன சொல்ற நல்லா கவனிச்சு பாருங்க. ரஜினி அவர்களுக்கு வந்து அபோவ் 70, அவர் நல்லா இருக்கணும். அவர் வந்து ஒரு திரையுலக கலைஞன், கிட்டத்தட்ட வந்து 50 வருஷத்துக்கு மேல வந்து இந்த தமிழ் சினிமா துறையில வந்து ஒரு கோல வச்சுக்கிட்டு இருக்க ஒரு ஆளு. 50 வருஷம் இருக்காது, ஒரு 40ல இருந்து 50 வயசு இருக்கும். நல்லா இருக்கணும். பட் ஆனா எனக்கு என்ன பயமா இருக்குன்னா, அண்ணன் வந்து ஒரு டயலாக் ஒன்று விட்டுருவாப்புல, நாங்க என்ன பேசுறோம்னு எங்களுக்கு தானே தெரியும், எங்களுக்கு மட்டும்தான்டா தெரியும், வேற யாருக்குமே தெரியாதுன்னு சொன்னார் பாத்தீங்களா. அதுதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. நாளைக்கே அவர் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் வர போயிட்டு வராப்புல, அவரு அதான் சொல்றேன், அவர் நல்லா இருக்கணும், இது அவர் ரசிகரும் தவற எடுத்து விட. நாளைக்கே அவருக்கு சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தொலைஞ்சிச்சு.
அடுத்து ஒரு வாரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு வாரம் இல்ல ஒரு வருஷத்துக்கு என்னென்ன பொய்யெல்லாம் புழுக முடியுமோ, ஏன்னா அதுவும் சொல்லிட்டாப்ல 2.5 மணி நேரம் சந்திப்புன்னு சொல்லிட்டாப்ல. 10 நிமிஷம் சந்திச்ச தலைவரை சந்திச்ச 10 நிமிஷத்துக்கே அவர் இத்தனை 10 வருஷமா இல்ல, எத்தனை வருஷமாச்சு, கிட்டத்தட்ட 15 வருஷமா உருட்டிக்கிட்டு இருக்காப்புல. இது 2.5 மணி நேரம் வேற, இது எத்தனை வருஷம் உருட்டுன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தாலே ரொம்ப படு பயங்கரமா இருக்கு. ஏன் இப்பயே சொல்ல வேண்டியது என்ன, சொல்றதுல உங்களுக்கு என்ன இருக்கு? நீங்க வெளிப்படையா தானே போய் பாத்தீங்க, போய் ஒன்னும் ரகசியமா போய் பார்க்கலையே, நேரடியா போய் சந்திச்சீங்கன்னா அரசியல் தான் பேசணும்னு சொல்லிட்டீங்க. அப்படி என்ன உங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் அரசியல் பேசுறதுக்கு நீங்க எதுக்கு மக்கள் இயக்கத்தை நடக்கணும், மக்கள்கிட்ட வந்து நிக்கணும், நீங்க ஓட்டு போடணும்னு சொல்லி மான மராட்டியை நீயே வந்து தமிழ்நாட்டுல இருந்து நிக்கிற, உனக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து இங்க என்ன வேலை, நடிச்சியா அப்படியே போயிரு, இல்ல இமயமலைக்கு போயிரு, இங்கெல்லாம் நீ ஏன் வர, நீ உனக்கு வெற்றி வந்தா சுடுகாட்டுல போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ரஜினி அவர்களை வந்து எவ்வளவு கீழ்த்தனமாக விமர்சனம் பண்ண முடியுமோ, ரஜினி அவர்கள் வந்து அவரு பிஜேபிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டிலையும் ஆன்மீக அரசியல் செய்ய போற நிலைப்பாட்டையும் எடுத்தப்பயே திமுக அரசாங்கமும் அதிமுகவும் விமர்சனம் பண்ணதை விட அதிகமாக வந்து விமர்சனத்துக்கு ஆளாக்கப்பட்டது யாருன்னா வந்து சீமானாலதான் அவர் விமர்சனம் ஆக்கப்பட்டார். ரொம்ப வந்து கீழ்த்தனமான பேசினாப்ல. இதே எடப்பாடி பழனிசாமி அவர்களோ, மு க ஸ்டாலின் அவர்களோ, இல்ல அமமுக தலைவர் இவர் டிடிவி தினகரன் அவர்களோ, இல்ல பாமக கட்சி நிறுவனர் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களோ இவ்வளவு கீழ்த்தனமா விமர்சனம் பண்ணாங்க. ஆனா இவ்வளவு கீழ்த்தனமா யாருமே விமர்சனம் பண்ணல,
இல்ல அவர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கட்டும் அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு விட்டுட்டாங்க.
அவ்வளவுதான். ஆனா
ஆனா இவர் ஆரம்பிக்கிறதுக்கு முதலே கடுமையா விமர்சனம்
ஏன்னா அன்னைக்கே வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சிருந்தா இவரோட இதுதான் வந்து உடஞ்சு போயிரும்.
உடஞ்சிருக்கும்.
அது தெரியும் அவருக்கு.
விஜய்
அந்த நியூ ஓட்டர்ஸ் வந்து, அதாவது என்னப்பா அது டிஎம்கேவா ஏடிஎம்கேவா பிஜேபியா காங்கிரஸா அப்படின்னு அந்த மாதிரி ஒரு தாட்ல இருக்கிற வந்து அந்த 10% ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா சரி இவருக்கு ஓட்டு போட்டு பார்ப்போம் அப்படின்னு ஒரு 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 டெஸ்டிங்ல தான் வருவாங்க. அந்த ஓட்டு வந்து போயிருன்றது வந்து சீமான் அவர்களுக்கு நல்லா தெரியும். அவருடைய அரசியல் குருவான நம்ம ரவீந்திரன் ஒரு கிராம் மோத ரவீந்திரன் துரைசாமியோட அந்த மானிட்டரிங் வந்து அவர் நல்லா தெரியும், அவர் சீமான் எப்படி மானிட்டர் பண்ணணுன்றது. ஆக ஒரு 2.5 நிமிஷம் நாங்க சந்திச்சுக்கிட்டோம், இதை பத்தி நீங்க என்னடா நீங்களா கற்பனை பண்ணி எழுதுறீங்க, நீங்களா என்னடா ரெண்டு பேரும் என்ன பேசிக்க போறீங்க, ஐயான்னு போய் காலைல விழுந்திருப்ப, வேற என்ன பண்ணிருப்ப. இப்ப என்ன சொல்றது, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம், அதனால இன்னைக்கு என்ன ஆயிருச்சு பாத்தீங்களா அப்படின்னு வந்து அதுல அந்த இல்ல இந்த ஒரே விஷயம் சொல்லிடுறேன் நானு.
இல்ல இப்ப ரஜினிகாந்தோட
அப்படி சொல்றப்ப அந்த வீடியோ பாத்தீங்கன்னா நாத்தாக்காவோட நிர்வாகிகள் மொத வருஷம், ரெண்டாவது வருஷம், மூணாவது வருஷம் உட்கார்ந்து இருந்த உயர்மட்ட குழு நிர்வாகிகள் யாரா கைதுட்டாங்கன்னு பாருங்க வீடியோல.
இல்ல சார், இப்ப ரஜினிகாந்த சந்திச்சதுனாலயே இப்ப ஒரு சில இடங்கள்ல நாதக கூண்டோட கலைக்கப்பட்டு வேற ஒரு கட்சியில ரஜினிகாந்த சந்திச்சதுனாலயே.
நிறைய இடத்துல நான் அதான் சொல்றேங்க, இவர் இந்த கருத்து தெரிவிக்கிறப்ப நான் அரசியல, நான் அவர் அரசியல் நாம சூப்பர் ஸ்டாரு, அவரு சினிமா சூப்பர் ஸ்டார்னு சொல்றப்பயே பின்னாடி பக்கம் கைதட்டு விழுகுது, முன்னாடி பக்கம் உட்கார்ந்து இருந்த காளியம்மாள் முப்பட அனைத்து நாத்தக்க நிர்வாகிகளும் ஏன் கைதட்டல? நீங்க அந்த வீடியோ பாருங்க, நீங்க அந்த ட்விட்டர்ல இருந்து எல்லா இடத்தும் அந்த வீடியோ வந்துச்சு, ஏன் கை தட்டாம இருக்காங்க? அதுவும் காளியம்மாள் வந்து வாயில வந்து கை வச்சு அவங்க அப்படி பாக்குறாங்க சீமான, என்ன இப்படி, அதாவது கட்டமைப்பே உடையுதுங்க, கருத்திலே உடஞ்சு போயிருது. நாத்தாக்காவோட கருத்தில் என்ன, தமிழனை தமிழன் ஆள வேண்டும், இதுதான் கொள்கை. இந்த கொள்கையை வந்து பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லுவாரா? நாளைக்கு எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் வருதோ இல்லையோ, ஒரு ஜென்ரலா வந்து அவர் அந்த எலெக்ஷன் வர டயத்துல ஏதாவது ஒன்று சொல்லுவாப்புல. 2011 எலெக்ஷன் ஞாபகம் இருக்குங்களா? People wants to change the party, change the government அப்படின்னு சொல்லி ஒரு இங்கிலீஷ் சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் பேசியிருப்பாப்புல. இந்த மாதிரி மக்கள் வந்து மாற்றத்தை விரும்புறாங்க, they are ready to change அப்படின்னு சொல்லி வந்து அந்த மாற்றன்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருப்பாப்புல அவர். அப்ப அது வந்து மிக தீவிரமா வந்து அது பாத்தீங்கன்னா அது எல்லா ஊடகத்தையும் வந்து பரப்பப்பட்டுச்சு. ஏன் வந்து பரப்பப்பட்டுச்சுன்னா, அப்புறம் 2011 வந்து திருப்பி டிஎம்கேல இருந்து ஏடிஎம்கே கையில வந்து தமிழ்நாட்டோட ஆட்சி மாறுது. ஆக எலெக்ஷன் டயத்துல அவர் இந்த மாதிரி பேசுவாப்புல, கருத்து வைப்பாப்புல. அந்த மாதிரி 2026 எலெக்ஷன்ல தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லி அவரால் சொல்ல முடியுமா? அவர் சொல்லுவாரா? அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்திய கொள்கையை வந்து வச்சிருக்கவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில யார் வேணா சிஎம் ஆகலாம் அப்படின்ற பேசக்கூடிய ஒரு ஆளு. அவர் எப்படி வந்து உங்க கொள்கையை ஆதரிப்பார்னு நினைக்கிறீங்க? விடுதலை புலிகளை பத்தி வந்து பாத்தீங்கன்னா வந்து அவரோட நிலைப்பாடு என்ன? அங்க ஈழத்தில் நடந்த சண்டைகளை பத்தி அவரோட நிலைப்பாடு என்ன? அவர் இப்ப வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு?
இல்ல, காவேரி பிரச்சனையை பத்தி அவரோட நிலைப்பாடு.
காவேரி பிரச்சனையை பத்தி அவரோட நிலைப்பாடு என்ன?
ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா சீமான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வட்டால் நாகராஜன் தான் சொல்றாங்க. இன்னைக்கு வாட்டாள் நாகராஜ் தமிழ்நாட்டின் வாட்டாள் நாகராஜ் தான் சீமான் சொல்றாங்க.
வாட்டாள் நாகராஜா பரவாயில்லைங்க. அவர் வந்து அவரோட மக்களுக்காக வந்து அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கன்னடா பீப்புளுக்கும் கன்னடா மொழி பேசுறவங்களுக்கும் வந்து அதாவது மிக தீவிரமா வந்து முடியாது அப்படின்னு சொல்லி நிக்கிறாரு. எங்க மக்களுக்கு போகதான் உனக்கு அப்படின்னு நிக்கிறாரு. அந்த மாதிரி அவர் பேசுறாப்புல. அவரு சொல்லுங்க, ரோட்ல இறங்கி போராடுங்க. இது வரைக்கும் நல்லா யோசிச்சு பாருங்களேன். நாத்தாக்கா கட்சி வந்து பாத்தீங்கன்னா சமீப காலமா ஒரு மக்கள் போராட்டம் நடக்கிற இடத்துல தான் போய் நிக்கிறாங்க. ஏன் இவங்க போராட்டம் பண்ண மாட்டாங்க? பரந்தூர் விமான நிலையத்துக்கு போறாப்புல, அங்க சாம்சங் கட்சிக்கு
இல்ல அவர் சொல்றாருல சார், டேய் அண்ணன் இல்ல சார், அவர் சொல்றாரு அண்ணன் இல்லைன்னா பரந்தூர் விமான நிலையம் வந்திருக்கான், அண்ணன் இல்லைன்னா.
அதெல்லாம் எவ்வளவு பெரிய. அப்ப எங்க இருக்கிற நீதிமன்றமும் மத்த போராளிகளும் அப்ப இவங்கெல்லாம் யாருங்க? இப்படிதாங்க ஒரு பேச்சு. நானும் பார்த்தேன் இந்த வீடியோவை. பரந்தூர் வந்திருக்கோம், நான்கு சாலை வந்திருக்கோம், அது வந்திருக்கோம், நான் இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படி இப்படி என்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து இது ஒரு மேட்டுக்குடித்தனம். இது வந்து ஒரு மேட்டுக்குடித்தனம் இல்லையா? நான் தான், நான் இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்க என்ன வந்து, நீங்க என்ன சோழரா இல்ல பாண்டியரா இல்ல சேரரா இல்ல பல்லவரா, யார் நீங்க? நீங்க இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்ற அந்த வார்த்தையே தவறான வார்த்தை. அது நாம் தமிழர் கட்சின்றதை விட வந்து பாத்தீங்கன்னா நான் தமிழர் கட்சின்னு கூட வச்சுக்கிறேன், நான் தமிழன்றத விட நான் சீமான் கட்சின்னு வச்சுக்கிறேன். பேச்சு பூரா பார்த்தீங்கன்னா நான் நான் தான் போகுது. அது மட்டும் இல்லாம நம்ம இந்த மாவீரர் தினத்துல வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை நோட் பண்ணீங்களா? காளிமாவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு உண்மையை சொல்லிடுவாங்க. உண்மை இல்ல, ஆல்ரெடி உண்மையா இருந்த விஷயத்த ஒண்ணு சொல்லிடுவாங்க. என்ன சொல்லிடுவாங்கன்னா வந்து நம்ம பேச்சே பாருங்களேன், காளிமாவோட பேச்சு, அவங்களோட பாடி லாங்குவேஜ், அவங்களோட முகமே வந்து மாறிடுச்சு.
நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் வந்து 10 நிமிஷம் சந்திச்சிருந்தாங்க, அன்னைக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயம் மாறி இருக்கு அப்படின்ட்டு 10 நிமிஷம் சந்திச்சாங்கன்றதே உடச்சிட்டாங்க. ஆனா இதை வந்து சீமான் அவர்கள் நிறைய இடத்த உடைச்சு பேசியிருக்காப்புல. நானும் எங்க அண்ணனும் வந்து பாத்தீங்கன்னா வந்து பன்னிக்கறி பிடிச்சி தின்னோம், ஆமக்கறி பிடிச்சி தின்னோம், நாங்க இட்லிக்குள்ள வந்து கறி தின்னோம், மாச கணக்கு அங்கதான் இருந்தோம்.
மாச கணக்குல
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் என் மார்பு மேலதான் படுத்து தூங்குவாப்புல, நான் தான் தடவி கொடுப்பேன், இல்லாத அட்டூழியம் பேச்சுல எல்லாம் சொன்னாப்புல. எல்லாத்தையுமே அந்த கட்சியோட முக்கிய நிர்வாகியான காளிமால் அவர்களே வந்து உடைச்சிட்டாங்க. சிம்பிளா உடைச்சு விட்டாங்க. 10 நிமிஷம் தான் போனா உண்டு. இந்த தூள் படத்துல வந்து விஜய் விவேக் எல்லாத்தையும் ஒட்டி வச்சிருப்பாப்புல. டக்குன்னு அந்த அம்மா வந்து பரவ முடியுமா வந்து பாத்தீங்கன்னா, ஏன்டா இதைத்தான் நைட்டு பூரா ஒட்டிக்கிருந்தீங்களான்ற மாதிரி 14 வருஷம் 15 வருஷம் பொய்ய வந்து அந்த அம்மா வந்து ஈஸியா வந்து உடச்சு விட்டாங்க.
பறவை முனியம்மா.
உடனே அதுக்கு பதிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது எங்களுக்கு என்ன நடந்துச்சு எங்களுக்கு தான் தெரியும் அப்படி தெரியும் ஆக்ரோஷமா அவர் பேசியிருந்தாங்க. ஆக இது வந்து பார்த்தா நாளாந்தர அரசியலோட வந்து ஒரு கேவலமான அரசியல்.
ஆனா இப்ப சீமான் அதே மாவீர கூட்ட நாள் நடக்குது திருச்சியில வந்து நாம் தமிழர்ல இருந்து வெளியானவங்க நடத்துனாங்க. சீமானுக்கு அந்த கூட்டத்தை விட அங்க வந்து அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்குன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். நீங்க நாம் தமிழர் கட்சின்றது வந்து பாத்தீங்கன்னா யாரால உருவான கட்சி நினைக்கிறீங்க? இப்ப அதாவது அது பா சிவந்தி ஆதித்தனார் வந்து அந்த கட்சி இருந்துச்சு, அது ஒரு நாடாருன்றனால ஒரு நாடாருக்காண்டி இத்தனை வருஷம் வெயிட் பண்ணி ஒரு நாடாராய் தலைவரானாப்புல. ஆனா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை வந்து இந்த இடத்த வெளிப்படையா சொல்றேங்க, நானும் நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர் தாங்க. ஆனா இவங்க மாதிரி இல்லை. நான் 2013-14லயே வந்து பாத்தீங்கன்னா வந்து அவரை விட்டு வெளியே வந்தாச்சு. 13 கடைசி டிசம்பர் வெளியே வந்தாச்சு. அவர் நானும் நேரடியாக சந்திச்சிருக்கேன். அவருடைய வளசர வாக்கு வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா மாடியில வந்து அந்த குடில் மாதிரி இருக்கு, அதுல நானும் சந்திச்சிருக்கேன். போய் கூட போன ஆட்கள் 4 பேர் இருக்காங்க. ஆனா அவரோட சித்தாந்தம் வந்து அப்பயே எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சதான் வந்து அப்பயே நிறைய பேர் ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் நிறைய பேர் ஏன் போனாங்கன்னா அந்த கருத்தியல் இருக்கு பாத்தீங்களா, தமிழனை தமிழன் தான் ஆள வேண்டும், தமிழ்நாட்டை ஒரு தமிழன் தான் ஆள வேண்டும், தமிழர் பண்பாடு, தமிழர் கலாச்சாரம், நான் திராவிடன் இல்லை, என்ன சேர்க்காதீங்க, கன்னடர் கன்னடராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தெலுங்கர் தெலுங்கராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மலையாளி மலையாளியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தமிழர் மட்டும் ஏன் திராவிடனாக வாழ வேண்டும், என்ன அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாம சில அந்த வரலாற்று ரீதியான விஷயங்கள், சோழர்களை பத்தி பேசுறது, ராஜராஜ என் பெரும்பாட்டன் ராஜராஜ சோழன் சொல்றது, ஏன்னா இதெல்லாம் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, பேசாத டாபிக். இதெல்லாம் பேசுறப்ப வந்து என்ன ஆகுதுன்னா அந்த யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பூஸ்ட் ஆகும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த 2009க்கு அப்புறம் ஈழத்தில் நடந்த விஷயத்துக்கு அப்புறம் அந்த விஷயத்தை வந்து இங்க இருக்க கட்சிகள் பேச மறுத்துச்சு. நீங்க அதிமுகவோ திமுகவோ அதை பத்தி யார் பேசுறாங்க சொல்லுங்க. நீங்க பெருமை பெருவாரியாக பேசுற நிப்பாட்டிட்டாங்க. அப்ப இதை பத்தி இவர் மட்டும் பேசுறப்ப என்ன ஆகுதுன்னா அந்த கருத்தியலுக்காண்டியே வந்து இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு இளைஞர் படையை போய் சேர்ந்துச்சாங்க. ஆனா இப்ப கருத்தில உடையுதுல, ஒரு தமிழ்நாட்டை தமிழ் ஆள்வதற்கு ஒரு மராட்டியர் உதவி தேவைப்படுதுல.
எப்படி ஆச்சு பத்தி நிலைமை? ஒரு தமிழ்நாட்டை தமிழன் ஆளுவதற்கு ஒரு மராட்டியர் காலை பிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பேச்சு. ஒரு தமிழனை எதிர்ப்பதற்கு விஜய் தமிழன் தானே, என்னை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழன் தான். ஏன்னா அவர் முதலியார்னு சொல்லி வந்து நேரடியாவே அவரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. சோ முதலியார் என்பது வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தை சேர்ந்தவங்க, தமிழ் மொழியை பேசுறவங்க தான். ஒரு தமிழனை தமிழன் எதிர்ப்பதற்கும் ஒரு தமிழனை வீழ்த்துவதற்கும் ஒரு மராட்டியர் காலையை வந்து பிடிக்க வேண்டியது உண்மையா இல்லையா சொல்லுங்க நீங்க. இது எவ்வளவு ஒரு கேவலமான விஷயம், நீங்க யோசித்து பாருங்க. ஏன் அப்படின்னு பயப்படுறீங்க விஜய் அவர்களை பத்தி? விஜய் அவர்கள் வந்து எத்தனை அணை கட்டியிருக்காப்புல, எத்தனை பாலம் கட்டியிருக்காப்புல, எத்தனை இடத்துல ரோடு போட்டிருக்காப்புல, மக்களுக்கு என்ன உதவி செஞ்சிருக்காப்புல, இதெல்லாம் பார்த்து அந்த கருத்தியலை பார்த்து பயப்படுறதை விட்டுட்டு அவருடைய சினிமா வளர்ச்சியை வைத்துக் கொண்டு அவருடைய ரசிகர் கூட்டத்தை வைத்துக் கொண்டு இங்க எதிர்த்து நிக்கிறாங்க. அப்ப இது எவ்வளவு, இவர் எவ்வளவு பலவீனமான ஆள் இருந்துக்காரு பாருங்க.
பலவீனம்.
இப்பதான் எக்ஸ்போஸ் ஆறாப்புல. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ராஜீவ்காந்தி அவர்களையோ கல்யாண சுந்தரம் அவர்களையோ வந்து நீங்க சாதாரண எடை போட முடியாது. ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா வந்து குறிப்பெடுத்து பேசக்கூடியவர்கள். ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அரசியல் வரலாறு, தமிழர்களுடைய வரலாறு, இங்க கட்சிகள் என்ன செஞ்சது, தேசிய கட்சிகள் என்ன செஞ்சு சொல்லிட்டு குறிப்பெடுத்து அவ்வளவு சீக்கிரத்தை நீங்க ராஜீவ்காந்திட்டையோ இல்ல கல்யாண சுந்தரம் ஐயா அவர்கள்ட்டையோ ரெண்டு பேர்ட்டையும் உட்காந்து நீங்க டிபேட்ல அவ்வளவு சீக்கிரம் வந்து அவங்க மறக்க முடியாது. ஏன்னா நாலேஜபிள் பர்சன் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா வந்து வாட்ஸ்அப்ல வந்து கத்துக்கிறது. இவங்க எல்லாம் தட்டிடுவாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா வந்து எடுத்து போட்டுட்டு நைட்டு ஒரு 10 மணிக்கு மேல வந்து அரை கண்ணில் உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்துட்டு நாளைக்கு காலையில அதை வந்து தட்டி விட்டுருது அப்படியே. அதுல குண்டக மண்டக்க வந்து பாத்தீங்கன்னா வந்து வேலுநாச்சி வரவா தெரியுமா, முதுகிலே குழந்தையை கட்டி கொண்டு குதிரையிலே டக்குன்னு பார்த்தா ஜான்சி ராணி வந்துருச்சு. ஐயையோ என்னடா அது மாத்தி சொல்லிட்டோமே அப்படின்ட்டு அது இது வரைக்கும் வருத்தம் தெரிவிச்சாரா? இல்லப்பா. அந்த மாதிரி வந்து எப்பா பெரிய பெரிய தலைவர்கள் வந்து இவ்வளவு பேசுறப்ப தங்கு ஸ்லிப்பா வந்து தவறு தான்ப்பா, அது ஒன்றும் பிரச்சனை யதார்த்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போலாம்ல. சொன்னாப்லையா? சொல்ல மாட்டான். தான் செஞ்சு தவறை ஒத்துக்கவும் மாட்டான். ஆக ஒரு மிகவும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை தமிழ் தேசியம். தமிழ் தேசியத்தை ஆதரிப்பவர்கள், தமிழ் தேசியத்தை வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தாயாய் நினைப்பவர்கள் அனைவருமே கவலைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ஏனென்றால் தமிழ் தேசியத்தை தாங்கி நின்ற நாம் தமிழர் கட்சியானது நான் சீமான் கட்சியாக மாறி அந்த தமிழர் தேசியத்தை கையை விட்டு விட்டு ஒரு என்ன சொல்றது, அந்த தமிழ் தேசத்தை காப்பாத்து தன்னை காப்பாத்திற்காக அனைத்து கொள்கையிலும் அடமானை வைத்து விட்டு ஒரு மராட்டியரை தேடியோ ஒரு தெலுங்கரை தேடியோ அனைத்தும் போயிட்டு இருக்கு. நாளைக்கு வந்து அவர் சீமான் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை கதவை தட்டினாலும் வந்து நம்ம வந்து ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் கிடையாது.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.